ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா மேலச்செவல் பக்கத்தில் மேலே திடியூர், அதாவது செவல்ல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் மெயின் ரோட்டில் பஸ் ரோடு தான். நான் உங்களுக்கு இந்த ரோட்டில் பஸ் போகிறதையும் கூட வீடியோ எடுத்திருக்கிறேன். ஒரு மூன்றரை ஏக்கர் இருக்குங்க. ஒரு ஏக்கருடைய விலை பதினஞ்சு லட்ச ரூபா, ஒரு சென்டோட விலை பதினையாயிரம் ரூபா. இன்னைக்கு உள்ள கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கர் இருபது ஏக்கர்லாம் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். இந்த ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் தான் கொஞ்சம் கஷ்டம். அது எப்போ நமக்கு கிடைக்குதோ அது கண்டிப்பாக விலை பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு மேல் தான் இருக்கும், பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே வரும். ஒவ்வொரு இடங்கண்டு இது பஸ் ரோடுனால உங்களுக்கு இப்படி, மண் ரோடாக இருந்தால் இதில் குறையும். இதுதான் இன்னைக்குள்ள நடப்பு. பாருங்கள், பஸ் போயிட்டு இருக்குது மெயின் ரோடு. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இந்த இடத்துல வந்து. ஒரே ஒரு விஷயம் இருக்கு, பார்த்துடுங்க. நான் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்துட்டு இது பண்ணக்கூடாது. ஒரு சின்ன ஒரு துண்டு இந்த நிலத்தோட முன் பகுதியில் ஒரு ஆறு அஞ்சு அஞ்சடி இருக்கும். அஞ்சு அடி நீளத்தில் ஒரு ரெண்டரை மூணு அடி அகலத்தில் வந்து ஒரு பாறை, ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி ஹைட் இருக்கும். ஒரு சின்ன துண்டு ஃப்ரண்டில் இருக்குது. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இதனால் வேறு எந்த பாதிப்பும் இல்லை. லேண்டு முழுவதும் நான் பார்த்துட்டேன் வந்து வேறு எங்கேயுமே உங்களுக்கு வந்து பாறையினுடைய எந்த ஒரு அடையாளமும் இல்லை. வேலி போட்டிருக்காங்க சைடில், ஃப்ரண்டில் மட்டும் இல்லை வேலி. முன்பகுதியில் எல் கம்ப்ளீட்டாக வந்து கல் கல் போட்டிருக்காங்க. அங்கே எல்லா இடமும் கல் போட்டிருக்காங்க, எல்லா இடமும் கல் போட்டிருக்காங்க. நல்ல ஒரு மெயின் ரோட்டில் வண்டிகள் போக்குவரத்து உள்ள ஒரு இடத்துல இருக்கக்கூடியது. மூன்றரை ஏக்கர் தான் இருக்குது. இந்த ஒரு சின்ன ஒரு பாறையை நான் முன்கூட்டியே சொல்ல காரணம் வந்து நீங்கள் வந்து கூட சொல்லலாம், அவ்வளவுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் எனக்கு அதை சொல்லணும். நீங்கள் வந்து இல்லை எனக்கு நிலத்தில் ஒரு சின்ன துண்டு பாறை கூட இருக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் இதை பார்க்கண்டாம். சின்ன பாறை, அந்த ஒரு சின்ன துண்டுனால அதை ஈஸியாக எடுத்துடலாம். நிறைய பாறை இருந்தால் இப்போ நான் சொல்கிறேன் அஞ்சு அடி தான் நீளம். அதாவது தெரியும் பார்த்தீங்களா ஃப்ரெண்டில், அதான் கூட ஒரு அடி கூட இருக்கலாம், அஞ்சு அடிக்கு அதுக்கு மேல் இருக்காதுங்க. சின்ன துண்டு. வேற இந்த லேண்டில் எந்த விதமான பாறையும் கிடையாதுங்க. நல்ல மண், விவசாயத்துக்கு ஏற்றது. ஃபார்ம் வைக்கிறதுக்கோ எதுக்குமே இந்த மூன்றரை ஏக்கர் பெஸ்ட்டு. பஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பஸ் ரோட்லலாம் உங்களுக்கு இந்த மாதிரி ரேட்லெல்லாம் வந்து கிடைக்கிது ரொம்ப கஷ்டம். நீங்கள் பாருங்கள், நல்ல ஒரு மனை. எப்பவும் இந்த மாதிரி ஏக்கர்ஸ் குறைஞ்சிட்டு விலையும் சிம்பிளாயிட்டு இந்த மாதிரிலாம் வந்து எந்த எப்பவும் கிடைக்காதுங்க. வந்து கிடைக்க வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திடுங்க. மெயின் ரோட்லேயே தான் எந்த டாரஸோ ட்ரெய்லரோ எந்த வண்டியும் உள்ளே இறங்கும். நல்ல ஒரு அருமையான ஒரு இடம். எப்போதும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு எனக்கு லேண்டு வந்து ரொம்ப திருப்தி. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, ஒரு குறையாமல் நூற்றம்பது அடி இருக்குது. தேவையானால் கால் பண்ணுங்கள்.